அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா today serial review for Gowri Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை கனகதுர்கை அம்மனை பிடிக்குமா, இல்லை அசோகை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வீணா போன வீணாவை பிடிக்குமா, இல்லை ஜமீன் குடும்பத்து ஆளுங்களை பிடிக்குமா, இல்லை புதுசாக கொண்டு வந்திருக்கிற மந்திரவாதி சூனியக்காரி கிழவியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ ரொம்பவும் சுவாரஸ்யமான நிகழ்வு என்ன போயிட்டு இருக்குதுன்னா, நம்மளோட துர்காவோட உயிருக்கு மிகப்பெரிய ஆபத்து, உயிர் போயிடுச்சு. பா துர்காவோட உடம்பை விட்டுட்டு அந்த உயிரை வந்து திரும்பவும் கொடுக்கறதுக்காக கனகதுர்கம்மன் போராடிட்டு இருக்கிறாங்க. அப்படியுமே அது வந்து எதுவும் பண்ண முடியல, போன உயிரை கொடுக்க முடியாது, போனதை போனதான் சொல்லிட்டு நம்மளோட ஆதிசக்தியான அம்மன் கிட்ட கேட்டதுனால அப்படி சொல்லிட்டாங்க. அதனால் மீண்டும் உயிர் கொடுக்கணுன்னா ஆதிசிவனை நோக்கி நீ போராடணும், ரொம்பவும் தவம் இருக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க ஆதிசக்தி. சரி, ஆதிசக்தி கிட்ட நம்மளோட கனகதுர்கை அம்மன் வந்து அருள் வாங்கிக்கிட்டு இப்போ வந்து நம்மளோட துர்கா உயிருக்காக வந்து ஆதிசிவனை நோக்கி அக்னி தவத்தில் உட்கார போகிறாங்க. அந்த விஷயம் வந்து ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும் போது யாரும் எபிசோட் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளோட சூனியக்கார கிழவி கிட்ட போயிட்டு நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் இந்த பக்கம் இப்படி நடந்தாலையும் கேட்கும்போது நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன்கிட்ட துர்காவோட உயிரெலாம் போயிடுச்சு, இப்போ வந்து வந்திருக்கிறது வந்து கனகான்ற இருக்கிறவங்க இப்போ கனகதுர்கை அம்மன் அவள் வந்து இப்போ உயிர் கொடுக்கறதுக்காக போராடிட்டு இருக்கிறான்றதை முதற்கொண்டு எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. இப்போ அதை தடுக்கிறதுக்காக அந்த சூனியக்கார கிழவி ஏதாச்சும் பண்ணிகிட்டு இருக்க போகிறாங்க. அதுதான் இப்போ வந்து சுவாரஸ்யமாக கதையை கொண்டு போக போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.